கும்பராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய பசுமாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. பசுமாடா? ஆமா, நிறைய பசுமாடு பார்க்கறது, மாட்டு வண்டி பார்க்கறது, ஏதாவது கோயில்களுக்கு போய் பசுக்களுக்கு ஏதாவது கொடுக்கறது இல்லை, நீங்க போற கோயிலுக்கு யதார்த்தமா போன கோயிலுக்கு அங்க பசுமாடு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பசுமாட்டுக்கு இந்த தடவை முடிஞ்ச அகத்திக்கீரை கொடுங்க. அது அசைப்போட அசைப்போட உங்களுடைய பிரச்சனை எல்லாம் அதுவே தானா நிவர்த்தி ஆயிட்டே இருக்கும். நிறைய அகத்திக்கீரை கொடுங்க. இன்னும் ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க கும்பராசிக்காரங்க, வெளியில சொல்லவே முடியல அப்படின்னா ஒரே ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன். அது இந்த மாசம் இந்த கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல பண்ணக்கூடிய எல்லா பரிகாரங்களும் வந்து தேவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும், கடவுள்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்புறது நம்பாததுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம நம்புறது தானங்க வாழ்க்கை. நம்புவோம். நம்பி ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். உங்க சுய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திர நாள்ல, அது அவிட்டமா இருந்தாலும் சரி, சதயமா இருந்தாலும் சரி, புரட்டாதியா இருந்தாலும் சரி, அந்த நாள்ல ஒரு அரை கிலோ இல்ல ஒரு கிலோ பச்சரிசியை ஊற வச்சு அதோட வெல்லத்தை கலந்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரியா போயிடும் இந்த மாதத்துல. ஓகே, டிசம்பர் மாதத்துல ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள உங்க ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு நீங்க இதை பண்ணுங்க. அதை தவற விட்டீங்களா அதுல இருந்து எட்டாவது நட்சத்திரம் எப்ப வருதோ அப்ப பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் என்பதை நீங்கள் இந்த மாசமே கண்கூடா உணர்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை.